வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல அருமையான ஒரு வாலடைல் ஏற்பட்டிருக்கு. நம்ம ஆஃப்டர்நூன் டிஸ்கஸ் பண்ணும்போது நிஃப்டி ஃபிஃப்டி ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி பாயிண்ட்ஸ் வரைக்கும் தான் பாசிட்டிவாக ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. பட் அதுக்கப்புறம் வழக்கம் போல் ரெண்டு மணிக்கு மேலே அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டி டெலிவர் பண்ணியிருக்கு. எண்ட் ஆஃப் the டேயில் கிட்டத்தட்ட நூற்றி அறுபது பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. பேங்க் நிஃப்டி ஒரு நானூறு பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டி பாருங்க, கிட்டத்தட்ட ரெண்டே கால் சதவீதம் வரைக்கான ஏற்றத்தை இன்னைக்கு டேல டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ ஒரு நல்ல பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் ஏற்பட்டிருக்கு. என்னதான் இன்னைக்கு நிஃப்டி ஃபிஃப்டி கொஞ்சம் ஒரு நல்ல கெயின்லேருந்து கீழே இறங்குனாலும் ஸோ போர்ட்ஃபோலியோ பெட்டர் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தது. பட் எண்ட் ஆஃப் the டேல இன்னும் இன்னும் ஒரு நல்ல பெட்டர் பர்ஃபார்மன்ஸை இன்னைக்கு டேல வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. காரணம், பல பங்குகளும் இன்னைக்கு டேயில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணியிருக்கு. குறிப்பாக பிஎஸ்யூ பங்குகள் ஒரு பக்கம் பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸ், இன்னொரு பக்கம் கோல்டு அண்ட் சில்வர் அதுவும் பார்க்கும்போது சூப்பரான பர்ஃபார்மன்ஸை தினமும் பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்ம வாங்கி வச்சு சும்மா உட்காந்து ப்ராஃபிட் பண்ணக்கூடிய மக்கள் இருப்போம், இன்னொரு பக்கம் இதில் ட்ரேட் பண்ணக்கூடிய மக்கள் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ட்ரேடர்ஸோட மைண்ட் செட் பார்த்தீங்கன்னா மொமெண்டமை பேஸ் பண்ணி தொடர்ந்து ஸோ இந்த சில்வர் ஃபியூச்சர்லலாம் விளையாடுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக வந்து இருக்குது. ஸோ அப்படி கன்ஃபார்ம் வந்து ப்ளே பண்ணி பலரும் நல்ல மணியை வந்து ஏர்ன் பண்ணியிருப்பாங்க. ஸோ கிடைச்சதை தக்க வச்சுக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். என்றைக்கோ ஒரு நாள் போட்டு பார்த்துரும், நம்ம சம்பாரிச்சதான் மொத்தமாக சுருட்டிட்டு போனாலும் போயிடும். ட்ரேடிங்கில் இந்த அபாயம் பார்த்திங்கன்னா அதிக அளவுக்கு வந்து இருக்குது. பட் இப்போ வரைக்கும் ஸோ சில்வர் பார்த்திங்கன்னா ட்ரேடிங்லேயும் நல்ல ரிட்டர்னை வந்து டெலிவர் பண்ணியிருக்கோம். ஸோ முதலீடு பண்ணவங்களுக்கும் பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். குறிப்பாக போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எண்டு நவம்பரில் அக்டோபரில் பார்க்கும்போது ஸோ ரொம்பவே ஒரு பேனிக் பார்த்திங்கன்னா சில்வரை சுற்றி ஏற்பட்டுட்டு இருந்தது. இந்த ஒரு இறக்கத்தை பயன்படுத்தி ஃபிஃப்டி பர்சன்ட் இறங்குனாங்க. ஆனால் நடந்தது என்ன, தலைகீழாக நடந்திருக்கு. ஸோ அந்த ஒரு இறக்கத்துலேருந்து கிட்டத்தட்ட நூற்றி எழுபது சதவீதம் வரைக்கான ஏற்றத்தை சில்வர் பார்த்திங்கன்னா ரிட்டர்ன் டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ ஃபிஃப்டி பர்சன்ட் இறங்கும்னு கணிச்சது பார்த்திங்கன்னா இப்போது நூற்றி எழுபது பர்சன்ட் வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ இடையில வாங்கக்கூடிய ஒரு சிக்கல்ங்கிறது இதுதான். ஸோ இடப்பட்ட டைமில் வாங்கி பலரும் விற்றுட்டு வெளியே ஓடுனாங்க. பட் ஒரு நல்ல இடத்துல நம்ம இதை மட்டும் ஒரு நல்ல அண்டர் பர்ஃபார்ம் சுச்சுவேஷனில் நம்ம வாங்கியிருந்தோம்னா டெஃபினட்டாக நம்ம எதுக்கும் பயந்துருக்க மாட்டோம். நல்ல ரிட்டர்னை கூட நம்ம டேஸ்ட் பண்ணியிருப்போம். ஸோ நானும் பார்த்தீங்கன்னா இந்த சில்வரில் ப்ராஃபிட் புக் பண்ணணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் இருக்கட்டும் கொஞ்ச நாள் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ சில்வர் பீஸ் சூப்பராக வந்து ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்ருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. அவசரப்பட வேண்டாம் அப்படின்ட்டு என்னுடைய முடிவை நான் தள்ளி போட்டிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆங்ஸன் சைனா மார்க்கெட் பார்க்கும்போது பெட்டர் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. ஸோ சைனா ஆங்ஸன் பீஸில் ஒரு பெரிய ஒரு ஏற்றம் இல்லாமல் இருந்தாலும் கூட ஸோ ஏற்றுவான், திடீர்னு வந்து ஏற்றுவான். ஆனால் சைனா மியூச்சுவல் ஃபண்ட் நம்ம இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஏற்றத்தை தொடர்ந்து வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் டிஸ்கஸ் பண்ணதுலேருந்து இப்போ பார்த்திங்கன்னா டபுள் the ஒரு பர்ஃபார்மன்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த சைனா மியூச்சுவல் ஃபண்ட் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இடப்பட்ட டைமில் ஒரு கரெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஆங்ஸங் பீஸில் நடந்தது. ஸோ ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் பாயிண்ட்ஸுக்கு மேலான ரெண்டாயிரத்தி ஐநூறு பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு இறக்கம் ஏற்பட்டது. பட் அங்கேருந்து வெகு விரைவில் பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு ஏற்றத்தை, அதுவும் புது ஒரு உச்சத்தையும் வந்து தொட்டிருக்கு. பட் இன்னும் லைஃப் டைம் எல்லாம் ஆங்ஸங் பீஸ் ஆங்ஸங் இண்டெக்ஸ் வந்து ரீச் பண்ணாமல் தான் வந்திருக்கு. பட் லாங் டேர்மில் ரீச் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போது பலரும் பார்த்தீங்கன்னா ஸோ சைனா மார்க்கெட்டில் இப்போ நான் போடலாமா பணத்தை, ஆங்ஸங் பீஸை இப்போ நான் வாங்கலாமாங்கிற கேள்வி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ வாங்குறதுல இருக்கக்கூடிய சிக்கல் என்னென்னா, மேபி கீழே விழுந்ததுன்னா பொறுமை டெஃபினட்டாக உங்ககிட்ட வந்து இருக்காது. ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி வாங்கியிருப்பேன், நான் பாட்டமில் வாங்கியிருப்பேன். ஸோ நீங்கள் கீழே இந்த இடத்துல வாங்கிட்டு கீழே இறங்கும் போது நான் வந்து இதுக்கு முன்னாடியே வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் அது நல்லா இருக்காது. ஸோ மேபி ரிஸ்கில் வந்து வாலட்டைல் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் சைனா மார்க்கெட். ஏதாச்சும் ஒரு சம்பவம் நடந்து கீழே கீது விழுந்ததுன்னா ஸோ டெஃபினட்டாக சொல்கிறேன், இந்த ஏற்றத்தை நினச்சி வாங்கலாமான்னு துடிக்கக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக வந்து அந்த டைமில் பொறுமையாக இருக்க மாட்டீங்க. ஸோ ரொம்பவே பதற்றம் அதிகமாகும், லாஸை புக் பண்ணிட்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதுதான் யதார்த்தம். ஸோ நீங்கள் என்ன தான் வந்து சொல்லலாம் நான் லாங் டேர்ம் இன்வெஸ்டர் அப்படின்ட்டு, பட் இறங்குச்சுன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி நம்ம பலரும் வந்து சொல்ல மாட்டோம். ஸோ அதனால் இப்போ போகிறதுல ரிஸ்க் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி மியூச்சுவல் ஃபண்டில் வந்து தொடர்ந்து பாட்டமில் இருக்கும்போது சிப் பண்ணியிருந்தான், இப்போவும் சிப் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஸோ சைனா மியூச்சுவல் ஃபண்டில் இருக்குது. ஆங்ஸங் பீஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு கிடைச்ச கால அவகாசம் வந்து முடிஞ்சாச்சு. பட் நம்ம தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருப்போம். ஸோ வாய்ப்பில்லை அப்படிங்கிறதுக்காக நம்ம இதை அவாய்ட் பண்ணிட்டுலாம் வந்து போக முடியாது, டிஸ்கஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். ஏன்னா பல நண்பர்கள் இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு புரிதல் ஏற்படும். நானும் இதை டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் ஸோ நானும் இந்த இடத்துல ஒரு ரிசர்ச் வந்து பண்ணுவேன். ஸோ மேபி ஃப்யூச்சரில் ஏதாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்பட்டாலும் நம்ம அப்போ ஈஸியாக வந்து பிடிக்க முடியும். அடுத்தது இந்த வீடியோவில் நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதில் நம்ம முதலாவதாக பார்க்க போகிறது மாருதி சுசுக்கியோட ரிசல்ட்டு. ஸோ இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா வெறும் ஒரு நாலு பர்சன்ட் ப்ராஃபிட் ரைஸ் ஆன மாதிரி வந்து இருக்கும். ஆனால் ஸோ இந்த எம்ப்ளாயி காஸ்ட், அந்த லேபர் காஸ்ட் காரணமாக தான் ஸோ இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து கம்மியாக இருக்குது. மோஸ்ட் ஆஃப் the கம்பெனிஸ்க்கெல்லாம் வந்து இதனால தான் இவங்களுடைய லாபம் இந்த காலாண்டில் வந்து சரிவடைஞ்சிருக்கு. ஸோ இந்த காலாண்டில் மூவாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொம்போது கோடி பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட அறநூறு கோடி பார்த்தீங்கன்னா இந்த one time labour cost hit வந்து நடந்திருக்கு. ஸோ அதை சேர்த்துனோன்னா பெஸ்ட் எவர் குவார்டராக மாருதி சுசுக்கிக்கு இந்த காலாண்டு இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த காலாண்டில் அவங்களுடைய விற்பனை பார்த்தீங்கன்னா போன காலாண்டு கூட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறாயிரம் வண்டி வந்து அதிகமாக வந்து விற்றுருக்காங்க. ஸோ பெட்டர் பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி டெலிவர் பண்ணியிருக்கு. ரெவன்யூ பாருங்கள், நாற்பத்தொம்போதாயிரம் கோடி இந்த காலாண்டில் ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. இதுவும் பெஸ்ட் எவர் குவார்டராக இருக்குது. இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன? ஜிஎஸ்டி கட்டு தான் இந்த அளவுக்கான ஒரு வருமானத்தை நிறுவனத்துக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்குங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ ஓவராலாக பெட்டர் பர்ஃபார்மன்ஸை மாருதி சுசுக்கி இந்த காலாண்டில் டெலிவர் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ எல்என்டியோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ எல்என்டியோட பர்ஃபார்மன்ஸும் பார்க்கும்போது இந்த காலாண்டில் டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ இதுக்கு என்ன ரீசன் பார்த்தா இதுக்கும் அதே ரீசன் தான். ஸோ இவங்களுக்கும் இந்த லேபர் காஸ்ட் ஹிட் வந்து நடந்திருக்கு. ஸோ அதே எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு கோடி கிட்ட வந்து நடந்திருக்கு. பட் இந்த ஆயிரத்தி இரநூறு கோடியை வந்து நம்ம ஆட் பண்ணாலும் கூட ஸோ ஒரு பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா இந்த எல்என்டியில் வந்து ஏற்பட்டிருக்கும். ஸோ ரெவன்யூ பார்க்கும்போது எழுபத்தோராயிரத்தி நானூற்றி எண்பது கோடி வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க இந்த காலாண்டில். அது மட்டும் இல்லை, ஆர்டர் புக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல கணிசமாக வந்து உயர்ந்திருக்கு. ஸோ ஓவராலாக எல்என்டியோட பர்ஃபார்மன்ஸும் பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸாக தான் இந்த காலாண்டில் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ எல்என்டி இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு சரிவாக வந்து கொடுத்துட்ருக்கு. பட் எல்என்டி வாங்குறதுக்கான ஒரு ஆசையெல்லாம் எனக்கு சுத்தமாக வந்து இல்லை. இந்த மதிப்பீடில் வாங்கி பெரிய ஒரு ரிட்டர்ன் பார்க்க முடியுங்கிற நம்பிக்கை இல்லை. மேபி ரிட்டர்ன் கொடுக்கலாம் இது. ஆனால் ஸோ இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்சில் வாங்குறதுக்கான ஒரு அவசியம் இல்லை. நம்ம எந்த பங்காக இருந்தாலும் கரெக்ஷன் அப்படிங்கிறது டெஃபினட்டாக வந்து நடக்கும். ஆனால் அந்த கரெக்ஷன் வரும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயமா இருக்கும். உதாரணத்துக்கு ஐடிசியை நீங்கள் எடுத்துக்கலாம். கரெக்ஷனே வராது அப்படின்ட்டு பலரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ட்டில் இருந்தாங்க. பட் இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு? கரெக்ஷன் நடக்குது. ஸோ கரெக்ஷனே நடக்காத இடம், சரிவே இருக்காத இடம் அப்படிங்கிறது ஒன்றும் மார்க்கெட்டில் இல்லை, எங்கேயுமே வந்து இல்லை. எல்லாத்துலேயுமே வந்து ஏற்ற இறக்கம் இருந்துட்டு தான் வந்து இருக்க போகுது. லைஃபாக இருந்தாலும் சரி, ஸ்டாக்காக இருந்தாலும் சரி, கோல்டாக இருந்தாலும் சரி. ஸோ இறக்கத்தில் வாங்குறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். ஸோ பொறுமையாக முடிஞ்ச அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணுறதை பற்றி மட்டும்தான் திங்க் பண்ணணும். ஒன்ஸ் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி ரீச் பண்ணுச்சுன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எப்படி நம்ம பிடிக்கணுங்கிற ஒரு பிளானை இப்போ இருந்தே வந்து போட்டுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஸோ அப்படி நம்ம பண்ணனால தான் ஐடிசியில் தொடர்ந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆக்டிவாக வந்து இருக்க முடியுது. இல்லைன்னா ஸோ இப்போவும் ஐடிசியை பற்றும் பலரும் பார்த்திங்கன்னா பயந்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பங்கு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும்போது யாருக்கும் பயம் வர மாட்டேங்குது. இதே அது கொஞ்சம் வந்து புவரான பர்ஃபார்மன்ஸை கொடுக்க ஆரம்பிக்குது, தொடர்ந்து இறங்க ஆரம்பிக்குது அப்படின்னா பயம் பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு வந்துடுது. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தவிர்க்கணும்னா தொடர்ந்து நம்ம மார்க்கெட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறத கண்கூடாக பார்க்கணும். பீக்கில் வாங்குறத வந்து தவிர்க்கணும். ஸோ வேல்யூவேஷன் மட்டுமே ஒரு மேட்ரு இல்லை அப்படிங்கிறத நம்ம எல்லா இடத்துலையும் சொல்லிகிட்டு இருக்கோம். அதே தான் இந்த பங்குலையும் சரி, ஐடிலி ஐடிசிலையும் சரி. ஸோ வேல்யூவேஷன் மட்டும் மேட்ரு இல்லை. ஸோ சில பல காரணங்கள்னால பங்கு விலைகள் இறங்கலாம், எல்லாத்துலேயும் நடக்கும். இறங்கும் போது பிடிக்கணுங்கிறத மட்டும் பிடிச்சுக்கோங்க நீங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இப்போது நம்ம நாட்டில் கோல்டு லோன் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து உயர்ந்துகிட்டே தான் இருக்குது. நகை அடமானம் வச்சு பணம் வாங்குறதுல ஸோ போன வருடம் கூட கம்பேர் பண்ணும்போது இந்த வருடத்தில் கிட்டத்தட்ட அஞ்சரை லட்சம் கோடி வந்து ரைஸ் ஆகிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதில் ஸோ கவர்மெண்ட் பேங்க்கோட ஒரு பங்களிப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தொம்போது சதவீதம் அறுபது சதவீதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் லோ பேங்க்ஸ் வந்து ஹோல்டு பண்ணுறதா டேட்டா வந்திருக்கு. ஸோ பேலன்ஸ் பார்க்கும்போது மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனிஸ் போன்றவங்கெல்லாம் வந்து இருக்காங்க. பட் இந்த கவர்மெண்ட் பேங்க்ஸ்க்கெல்லாம் பெரிய அளவுக்கான ஒரு வட்டி கிடைக்காது. பட் அந்த நகையை அடமானம் வச்சு அவங்க செக்யூர்ட் லோனாக வந்து கொடுக்குறாங்க. அதுக்கே அதிகப்படியான ஒரு வட்டி அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். எட்டு சதவீதம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எட்டுலேருந்து ஒரு எட்டரை ஒரு ஒம்பது சதவீதம் வரைக்கும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நான் ஒருக்கா அந்த கோல்டு லோன்லாம் வச்சுருக்கேன். பட் எனக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்டில் வச்சேன் அப்படிங்கிறது நான் மறந்துட்டேன். பட் அதை விட நகையை கொண்டு போய் அங்கே வச்சு மேபி அவன் இங்கே ஏதாச்சும் மாற்றி வச்சிருவானோ, ஸோ போலி நகையை வச்சிருவானோ அப்படிங்கிற ஒரு பயம் கூட நமக்கு ஒரு பக்கம் இருக்கும். பட் இது எல்லா இடத்துலையும் நடக்கிறது இல்லை. ஆனால் செய்திகளில் நம்ம அங்கேயும் அங்கேயும் இங்கேயும் ஒன்று பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். பட் இதெல்லாம் தாண்டி மேபி நம்ம ஒரு நல்ல சிபில் ஸ்கோர் வைக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு நல்ல பர்சனல் லோனே நமக்கு அருமையான ஒரு வட்டி விகிதத்தில் வந்து கிடைக்கும். எனி எமர்ஜென்சி நம்ம அப்படியும் எடுத்துக்கலாம். இல்லை முடியலன்னா நம்ம கோல்டு லோன் கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. எமர்ஜென்சி பீரியடில் சொல்கிறேன். பட் சும்மா நகையை வச்சு நம்ம விளையாடிட்டு இருக்கிறதெல்லாம் வேலைக்காகாது. பட் தொடர்ந்து கோல்டு லோன் ஏறிக்கிட்டே தான் போகுது. சில பேர் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய நகையை வச்சு திரும்ப பார்த்தீங்கன்னா கோல்டை வாங்குறதுக்கான ஒரு வேலையை வந்து பண்ணுவாங்க. இது முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியாக இருந்தது. பட் இப்போ ஆல்ரெடி ஏறிடுச்சு. இப்போ அந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து நம்ம பின்பற்றணும்னா அது சிக்கலில் முடிவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து இருங்க இந்த மாதிரியான விஷயத்தில். அடுத்தது எம்என்எம் ஃபினான்ஸோட அப்டேட் வந்திருக்கு. ஸோ எம்என்எம் ஃபினான்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய பங்கு பலருக்கும் வந்து தெரியும். ஸோ எம்என்எம் ஃபினான்ஸோட பர்ஃபார்மன்ஸ் இந்த காலாண்டில் ஒரு பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸாக வந்து இருக்குது. ஸோ ரொம்ப நாட்களுக்கு அப்புறம், அதாவது ஒரு மூணு குவார்ட்டருக்கு அப்புறம் ஒரு பெஸ்ட்டு காலாண்டாக மஹிந்திரா ஃபினான்ஷியலுக்கு வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஸோ போன காலாண்டுலேயும் சரி, இதுக்கு முந்தைய காலாண்டுலேயும் சரி ரெக்கவரை கொடுக்க ஆரம்பிச்சுது. பட் இப்போ இந்த காலாண்டில் ஒரு பெட்டர் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாலும் இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது சரிவடைஞ்சு தான் வந்து இருக்கு அவங்களுடைய லாபம். ஆனாலும் ஸோ ஒரு எழுச்சி வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வாகன கடன் அதிகமாக கொடுக்கக்கூடிய நிறுவனம். ஸோ இப்போ வாகனங்களோட விற்பனையும் அதிகமாயிட்டு இருக்கு. கமர்ஷியல் வெஹிக்கிளும் அதிகமாகுது, டிராக்டர் சேல்ஸும் பார்க்கும்போது அதிகமாயிட்டு இருக்கு, பேசஞ்சர் வெஹிக்கிள் சேல்ஸும் கூடிக்கிட்டே தான் வந்து இருக்கு. ஸோ அதனால தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய க்ரோத் இருக்கும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அதனால தான் இதில் எக்ஸிட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டெசிஷன்ல இருந்து சரி இவ்வளோ நாள் ஹோல்டு பண்ணிட்டோம், இன்னும் கூட வந்து ஹோல்டு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாலாம் நான் வந்து மாறினேன் இந்த எம்என்எம் ஃபினான்ஷியலை பொறுத்த வரைக்கும். ஸோ அசட் குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, ஓரளவு பெட்டர் பர்ஃபார்மன்ஸை தான் இந்த காலாண்டில் மகேந்திரா டெலிவர் பண்ணியிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏர் இந்தியா கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஏர் இந்தியா பார்த்தீங்கன்னா இப்போ டூ பாயிண்ட் ஓவாக வந்து மாறிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ஃப்ளைட்டை பார்க்கும்போது தெரியும். ஸோ கஸ்டமைஸ் பண்ண ஒரு ஏரோப்ளைனை போயிங் நிறுவனத்துக்கிட்ட இருந்து ஏர் இந்தியா வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ கேபின் லுக் எல்லாமே பட்டாய் கிளப்பிட்டு இருக்கு. ஸோ எப்படி வந்து நம்ம ஊரில் காருக்கு பைக்குக்கெல்லாம் ரிவ்யூ பண்ணுவாங்களோ அந்த மாதிரி இப்போது ஏரோப்ளைனுக்கும் வந்து ரிவ்யூ பண்ணுறாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங். ஸோ அதை இப்போது டாடா குழுமம் வேறு லெவலில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஒரு கண்ணோட்டம் எனக்கு வந்து இருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த ஏர் இந்தியாவோட மார்க்கெட்டிங்கும் ரொம்ப பெட்டராக பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ பல இடத்துலையும் நீங்கள் இந்த செய்தியை வந்து பார்த்துருக்கலாம். ஏர் இந்தியா ஃப்ளைட்டுக்குள்ளே இன்சைட் எப்படி இருக்குது அப்படி இருக்குன்ட்டு ரிவ்யூ பார்த்தீங்கன்னா தெரிக்க விட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஏதோ தற்செயலாக வாண்டடாக போய் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. ஸோ இவங்க அலோவ் பண்ணாமல் அதை ரிவ்யூவே வந்து பண்ண முடியாது. ஸோ இவங்க மார்க்கெட்டிங் தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இப்போ ரீசெண்டாக பெரிய கிராஷ் எல்லாம் நடந்தது. ஸோ அதனால் இன்னும் இவங்களுடைய பேசஞ்சர் எண்ணிக்கையெல்லாம் வந்து குறைய போகிறதில்ல. இது ஏதோ நூற்றில் ஒன்று நடக்கிறது தான். பட் அதெல்லாம் தாண்டி வரணும்னா இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பண்ணி ஆகணும். ஸோ லாங் டேர்மில் கண்டிப்பாக ஏர் இந்தியா ஒரு நல்ல ப்ராஃபிட்டபிளான ஒரு நிறுவனமாக வருங்கிறதுல சந்தேகமே வந்து இல்லை. அதற்கான சக்தி பார்த்திங்கன்னா இந்த குழுமத்துக்கிட்ட இருக்குங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். பட் ரொம்ப காலம் ஆகும். பட் அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. நம்ம ஒன்றும் இந்த பங்குலெல்லாம் போய் முதலீடு பண்ணலை. பட் என்ன நடக்குதுங்கிறத தொடர்ந்து நம்ம ட்ராக் பண்ணுவோம். அடுத்தது ஸோ ஹை க்ரோத் கம்பெனியான டிவிஎஸ் மோட்டார்ஸோட ரிசல்ட் வந்திருக்கு. இந்த காலாண்டில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெவன்யூவும் சரி ப்ராஃபிட்டும் சரி ஒரு பெட்டரான ஒரு ஒரு காலாண்டாக இந்த காலாண்டு வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ ஸ்டாண்டலோன் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது தொள்ளாயிரத்தி நாற்பது கோடி இந்த காலாண்டில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. Net profit fifty two percent பார்த்தீங்கன்னா உயர்ந்திருக்கு. இது ஸ்டாண்டலோன். இதே கன்சாலிடேட்டட் குரூப் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது ஸோ இது கூட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக தான் வந்து இருக்குது. பட் இந்த காலாண்டுலேயும் அவங்களுடைய க்ரோத் வந்து தொடர்ந்து இருந்துட்டு தான் வந்துட்டு இருக்கு. ஸோ இதுதான் காரணம் இந்த மாதிரியான நிறுவனங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஐபியில் நிற்கிறதுக்கு. பட் இதுக்கும் ஒரு எண்ட் இருக்குது. ஸோ என்றைக்கு நடக்கும் அப்படின்னு தெரில. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் ஒருத்தர் வந்து ஷார்ட் அடித்தேன் அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அந்த ஷார்ட் அடித்தவங்க கவர் பண்ணாங்களா என்னன்ட்டுலாம் வந்து தெரியல. பட் ஒரு பெரிய ஒரு இழப்பாக வந்து அது மாறி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் மோட்டார் கொடுத்துருக்கு. ஸோ ஜஸ்ட் பிளைண்டாக வேல்யூவேஷனை பார்த்து முதலீடு பண்ணணும், இல்லை ஏதாச்சும் ஒரு ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா அது பத்து காசுக்கு தேராது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக புரிஞ்சுக்கணுங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது ஏசிசியோட ரிசல்ட் வந்திருக்கு. அவ்வளோதான், நாளைக்கு முடிச்சே போட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை கொடுக்குற மாதிரியான ரிசல்ட்டு தான் ஏசிசி போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த காலாண்டில் அவங்களுடைய ப்ராஃபிட் பார்த்திங்கன்னா வெறும் நானூறு கோடி கிட்ட தான் வந்து இருக்குது. ஸோ இங்கே நம்ம பார்ப்போம். இந்த காலாண்டில் நானூறு கோடி பண்ணியிருக்காங்க. போன காலாண்டில் ஆயிரத்தி நூற்றி பத்தொம்போது கோடி ப்ராஃபிட் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இயர் ஆன் இயரில் ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோடி இருக்குது. ஸோ மெயினாக அதர் இன்கம் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்ஸ் வந்து அதிகமாக காமிச்சிருக்காங்க. என்ன கணக்கில் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இன்னும் உள்ளே போய் பார்க்கணும். ஸோ கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து விளையாடுவாங்க. ஸோ நாளைக்கே இன்னொரு ஒரு கம்பெனியோட ரிசல்ட் வரும். ஸோ அந்த ரிசல்ட்லேயே பார்த்தீங்கன்னா பல விளையாட்டுகள் எல்லாம் இருக்கும். நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணும்போது நான் சொல்கிறேன். ஸோ எந்த கம்பெனின்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ தேவையில்லாமல் வந்து ஒரு பேச்சுக்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் ஓடிட்டு இருக்கும். ஸோ அதை நம்ம தவிர்ப்போம். பட் இந்த மாதிரி எக்ஸ்பென்ஸில் வந்து நிறைய விளையாட்டு இருக்கும், அக்கௌண்டிங்கில் நிறைய விளையாட்டு இருக்கும். பட் ஆக்சுவல் இவங்களுடைய க்ரோத் எப்படி இருக்குன்னா ஸோ நல்ல ஒரு க்ரோத்தை தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ரெவன்யூ பார்க்கும்போது ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு கோடி இந்த காலாண்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய வால்யூம் பார்க்கும்போது ஃபிஃப்டீன் பர்சன்ட் வந்து க்ரோ ஆயிருக்கு இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது. ஸோ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ஒரு வால்யூம் க்ரோத் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கிறது நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். So highest ever quarterly sales போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ பெட்டரான ஒரு வால்யூம் க்ரோத் பார்த்திங்கன்னா ஏசிசிக்கு நடந்துட்டு தான் வந்திருக்கு. ஸோ மற்றபடி லாப நஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் அக்கௌண்டிங் டேர்மில் பல நிறுவனங்களும் வந்து பூந்து விளையாடிட்டு இருக்கக்கூடிய ஒரு இடமா தான் நான் வந்து பார்க்குறேன். ஸோ அதனால் ஸோ கம்பெனியோட சேல்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு அடிப்படையை நம்ம பார்க்குறோம். மேபி நாளைக்கு போட்டு பொழந்தாங்கன்னா, ஸோ இந்த ரிசல்ட்டுக்கு ஒன்றும் ஏசிசியை தூக்கி வச்சு ஒன்றும் மெச்சலை. ஸோ இதில் யார் யார் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், ஞாபகம் இருக்கும் நண்பர்களுக்கு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போது ஏசிசியை மேபி நாளைக்கு பொழந்தாங்கன்னா ஒரு பத்து பர்சன்ட் இல்லை ஒரு அட் அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு பர்சன்ட் ஒரு சரிவு ஏற்பட்டதுன்னா நான் ஏசிசியில் பார்த்தீங்கன்னா செகண்ட் டைம் திரும்ப பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். இப்போ கரண்ட்டாக ஏசிசி என்னோடய போர்ட்ஃபோலியோவில் என்ன நிலைமையில இருக்குது அப்படின்னு பார்த்தா ஒரு எட்டு பர்சன்ட் வந்து நஷ்டத்தில் இருக்குது. அதையும் இந்த இடத்துல நான் ஓப்பனாக சொல்லிக்கிறேன். ஸோ ஏதோ ஒளிவு மறைவு இல்லை, ஏன்னா என்னோடய பர்ஃபார்மன்ஸ் எனக்கு லாபமோ நஷ்டமோ அதை நான் தான் வந்து ஃபேஸ் பண்ண போகிறேன், நீங்கள் ஃபேஸ் பண்ண போகிறது இல்லை. ஸோ அதனால் எந்த ஒரு விதமான ஒரு மறைக்கிறதுக்கான ஒரு அவசியமும் வந்து இல்லை. ஸோ இதுதான் எட்டு பர்சன்ட் லாஸில் இருக்குது. மேபி ஃபர்தராக வந்து நாளைக்கு டேயில் ஒரு டிப் நடந்ததுன்னா, ஸோ அதுவும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு அஞ்சு பர்சன்ட் இல்லை ஒரு பத்து பர்சன்ட் விழுந்ததுன்னா கண்டிப்பாக திரும்ப பார்த்தீங்கன்னா நான் ஆட் பண்ணுறதை பற்றி தான் திங்க் பண்ணுவேன். ஸோ இது ஏசிசியில் என்னுடைய ஒரு டிசிஷன். ஸோ நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா மகேந்திரா கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. பெரிய ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஃபயர் அப்டேட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ கார் பார்த்தீங்கன்னா பத்திக்கிச்சு அப்படிங்கிற மாதிரி பத்திக்கிச்சு. ஸோ இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா பேட்டரியில் எந்த விதமான ஒரு ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இன்வெஸ்டிகேஷன் டெஃபினட்டாக வந்து நடக்கும். ஆனால் இந்த இன்வெஸ்டிகேஷனுக்கான ரிசல்ட் என்னங்கிறது உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டால் எந்த ஒரு மீடியாலையும் பார்த்தீங்கன்னா இந்த இன்வெஸ்டிகேஷனுக்கான ரிசல்ட் வந்து வெளியே வராது. அப்படியும் எதுலையாச்சும் வந்ததுன்னா நமக்கு பார்வைக்கு எட்டாத வகையில் ஏதாச்சும் ஒரு இடத்துல குட்டியாக போட்டுட்டு வந்து போயிடுவாங்க. ஸோ எவ்வளோ பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல. ஸோ கண்டிப்பாக வந்து இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். நீங்கள் ஞாபகம் வச்சு அதில் எடுக்கிறோம் டிசிஷன் எடுக்கல ரெண்டாவது, ஆனால் சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக வந்து உள்வாங்கி வச்சுக்கிட்டே தான் வந்து இருக்கணும். ஏதோ ஒரு சூழ்நிலையில நமக்கு டெஃபினட்டாக அது பயனுள்ளதாக வந்து இருக்கும். திருப்பூரில் இந்த ஹரியர் வந்து ஹரியர் கார் பார்த்தீங்கன்னா அந்த ஹேண்ட் பிரேக் ஃபெயிலியர் ஆகி ஏறிச்சு. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அவர் முடி இறந்துட்டாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அன்றைக்கே கமெண்ட் செக்ஷனில் போட்டிருந்தாங்க. அதை இன்வெஸ்டிகேஷன் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி கேஸ் வந்து போட்டிருந்தாங்க. அந்த ஃபேமிலி பார்த்தீங்கன்னா கேஸ் போட்டிருந்தாங்க. இப்போது அந்த கேஸ் நிலைமையும் எந்த மீடியாலையும் வரல. ஸோ இன்வெஸ்டிகேஷன் பற்றியான எந்த விதமான அப்டேட்டும் வரல. ஃபைனலாக அது என்ன நடந்ததுங்கிறதே நமக்கு தெரியல. ஸோ இவ்வளோதான் விஷயம். ஸோ பெரிய கம்பெனிஸ் இப்படி தான் வந்து நடக்கும். ஸோ பெருசாக எதுவும் அதுக்கப்புறம் ஒரு செய்தியாக உருவாக நிறுவனங்கள் விட மாட்டாங்க. ஏன்னா அப்படி நடந்ததுன்னா பிராண்டுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு அவமானமாக அவங்க வந்து கருதுவாங்க. ஸோ எவ்வளோ கொடுக்க முடியுமோ கொடுத்து அந்த செய்திகளே வெளியே வராத மாதிரி நிறுவனங்கள் பண்ணுவாங்கங்கிறதுல மாற்றுக்கருத்து இல்லை. ஸோ அந்த மாதிரி பண்ணணுங்கிறது தான் நிறுவனங்கள், அதாவது பிஸ்னஸாக பார்த்தா அதுதான் தர்மம். ஏன்னா ஸோ அது அப்போ தான் பிஸ்னஸ் வந்து க்ரோ ஆகும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாதது எதுவுமே இருக்காது பிஸ்னஸில். அதை எப்படி மேனேஜ் பண்ணி ஒரு ஒரு நிறுவனம் கொண்டு வருதுங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் நிறுவனங்களை நான் டெஃபினட்டாக வந்து பாராட்டுவேன். அதையும் வந்து சரியாக பண்ண தெரியாத சில கோமாளி நிறுவனங்கள் எல்லாம் இருக்குது. ஸோ அவனுங்களெல்லாம் நம்ம ஒன்றுமே வந்து சொல்ல முடியாது. கம்பெனினா பக்காவாக வந்து பண்ணணும். ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் வந்ததுன்னா அதை சால்வ் பண்ணக்கூடிய திறமை பார்த்திங்கன்னா நிறுவனத்துக்கு வந்து இருக்கணும். ஸோ அந்த வகையில் இருக்கக்கூடிய நிறுவனங்களை நம்ம டெஃபினட்டாக பாராட்டி தான் ஆகணும். ஸோ அடுத்தது மாருதி வேறு விரைவில் வந்து லான்ச் பண்ண போகிறான். ஸோ அவன் என்றைக்கு வந்து இந்த தீயில எல்லாம் மாட்டுவான் அப்படிங்கிறது நமக்கு பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.